ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் நம்ம பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் இதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் ப்ளவுஸை அடித்து திருப்பிட்டேன். திருப்பிட்டு இதுக்கு வந்துட்டு ஒரு நார்மலாக பைப்பிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோல்டன் கலர் கிளாத் எடுத்திருக்கேன். அந்த கிளாத்தை வந்துட்டு ஒரு பக்கம் அடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு இப்போ நான் பைப்பிங்காக இப்போ வந்துட்டு அந்த கோல்டன் கலர் கிளாத்தை அடியில் வச்சு மேலே இந்த ப்ளவுஸை வச்சு ஒரு பைப்பிங் வந்துட்டு நான் வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு ஸ்டிச் பண்ணியாச்சு. இதில் வந்துட்டு அந்த ஷேப்பு வர இடத்துல நம்ம லைட்டாக கட் பண்ணி விடுறோம். அந்த தையலுக்குள்ளே தான் நம்ம கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்துட்டு இதை நம்ம திருப்பிடுறோம். திருப்பிட்டு இது வந்துட்டு அழகாக வந்துட்டு நம்மளுக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸ் அளவுக்கு மெல்லிசாக நீங்கள் திருப்பிட்டு இதில் வந்துட்டு மேலே ஒரு ஸ்டிச் போடுங்க. மேலே ஒரு ஸ்டிச்சு அப்படியே இந்த பைப்பிங் அளவுக்கு போட்டுவாங்க. இது வந்துட்டு நல்லா நீட்டாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நூல் பைப்பிங் மாதிரியே இருக்கும். நம்ம எப்பயுமே நூல் வச்சு தான் நம்ம வந்துட்டு பைப்பிங் ஸ்டிச் பண்ணுவோம். இந்த நெக்கு அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு இதில் நூல் பைப்பிங் வைக்கலை. இது நார்மல் கிளாத் பைப்பிங் தான். இதுவும் நல்லா நீட்டாக நூல் பைப்பிங் மாதிரியே இருக்கும். நீங்கள் வந்துட்டு இதை வந்துட்டு இப்படி நீட்டாக நல்லா ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்குது நூல் பைப்பிங் மாதிரி. இப்போ வந்துட்டு நான் ஒரு கேன்வாஸ் எடுத்துக்கிறேன். அந்த கேன்வாஸில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட்டு ஒரு 3 இன்ச் இருக்கிற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. வித்து இந்த சைடு ஒரு 3 இன்ச்சு, இந்த சைடு ஒரு 3 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு நம்ம ஃப்ளவருக்காக ஒரு ஷேப் வரைகிறோம். அந்த 3 இன்ச்லேருந்து இந்த 3 இன்ச்சுக்கு நீங்கள் வந்துட்டு இது போல் ஒரு லீஃப் நெக்கு லீஃப் மாதிரி ஒரு ஷேப் வரைஞ்சிக்கிங்க. வரைஞ்சிட்டோம். வரைஞ்சிட்டு இதை வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இந்த லீஃபை வச்சே நம்மளுக்கு வந்துட்டு 3 லீஃப் வேணும். அதனால நம்ம வந்துட்டு இந்த லீஃபை வச்சே நம்ம வந்துட்டு ஒரு 3 லீஃப் வந்துட்டு கட் பண்ணி எடுக்கிறோம். கட் பண்ணி எடுத்துருங்க. இது போல் 3 லீஃப் நம்மளுக்கு தேவை. அதனால் இந்த ஒரு பீஸை வச்சு நம்ம வந்துட்டு 3 பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துடுறோம். கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ வந்துட்டு 3 லீஃப் வந்துருச்சு. 3 லீஃப் இருக்குது.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு கிளாத் எடுத்துக்கிறோம். சேரீயோட கான்ட்ராஸ்ட் கிளாத் இது. இந்த கிளாத்தை எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு இதில் வந்துட்டு ஒரு குட்டி குட்டி ஃப்ளீட்டு வந்துட்டு நம்ம வைக்கிறோம். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்படி மடித்து மடித்து நம்ம வந்துட்டு ஃப்ளீட் வந்துட்டு இதில் வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறோம். இது போல் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் வந்துட்டு இந்த ப்ளவுஸ் டிசைன் வந்துட்டு பண்ண போகிறேன். ரொம்ப சுலபமாக பண்ணலாம், கஷ்டம்லாம் கிடையாது. நீங்கள் நம்மளுடைய வீடியோ பார்த்தா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மெத்தடில் தான் நான் வந்துட்டு சொல்லி கொடுக்குறேன். இது போல் இந்த சைடில் வந்துட்டு ஒரு ஸ்டிச் போட்டுக்குங்க. ஏன்னா அந்த மடிப்பு வந்துட்டு அப்போ தான் கரெக்டாக நிற்கும். அதனால நம்ம வந்துட்டு இந்த சைடு வந்துட்டு ஒரு ஸ்டிச் போட்டுக்கிறோம். அந்த ஃப்ளீட் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு எப்படி மடித்தோமோ அதே லெவலுக்கு மடிச்சுட்டு நம்ம வந்துட்டு ஸ்டிச் போட்டுக்கிறோம். ஸ்டிச் போட்டுட்டு அதே இப்படி திருப்பி ஆப்போசிட் சைடில் திருப்பி இப்படி வந்துட்டு நீங்கள் மடித்து வச்சு ஸ்டிச் போட்டுக்கோங்க. உங்களுக்கு கைவாட்டம், எனக்கு கைவாட்டம் இப்படி தான் வருது, அதனால நான் இப்படி ஸ்டிச் பண்ணுறேன். உங்களுக்கு கைவாட்டம் எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் போட்டுக்குங்க. இப்படி ஸ்டிச் போட்டுக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க இந்த டிசைன் பண்ணுறது. பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். புதுசாக பழகுறவங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் அவங்க தேடிட்டுருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இது. இப்போ வந்து ஸ்டிச் போட்டுட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச அந்த லீஃப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லீஃபை வந்துட்டு எடுத்துட்டு நம்ம வந்துட்டு கரெக்டாக அந்த லீஃபை வந்துட்டு எடுத்துட்டு நம்ம ஃப்ளீட் வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பக்கம் போடாமல் உள் பக்கமாக நம்ம வந்துட்டு இந்த லீஃபை வச்சு ஸ்டிச் போட்டுக்கிறோம். மேலேயே ஸ்டிச் இப்படி மேலேயே போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ 3 லீஃப் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வந்துட்டு இந்த கிளாத்தை நம்ம எக்ஸ்ட்ரா தான் நல்லா எடுத்திருக்கோம். அதனால் 3 லீஃபும் நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த இடத்துல வச்சு நம்ம வந்து ஸ்டிச் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எப்படி போட்டோமோ அதே போல் இந்த 3 லீஃபையும் வச்சு நம்ம ஸ்டிச் வந்துட்டு போட்டுடலாம். ரொம்ப ஈஸி தாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் டைம் இல்லை அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் வீடியோலாம் போட முடியாமல் சூழ்நிலையாக போயிடுச்சு. அதனால் இப்போ தான் நம்ம சோப்புலாம் வேறு செஞ்சிட்ருக்கோமா, அதனால் கொஞ்சம் டைம் இல்லாமல் போகுது. கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கோம். அடுத்தது லிப் பாம் இதெல்லாம் வந்து வேறு செய்கிறோம், ஹேர் ஆயிலு இதெல்லாம் செய்கிறதுனால கொஞ்சம் டைம் இல்லாமல் போகுது. இது போல் வந்துட்டு நீங்கள் ஸ்டிச் போட்டுக்குங்க.
ஸ்டிச் போட்டுட்டு இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, கரெக்டாக இந்த லீஃபை தச்சு முடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு கரெக்டாக இதெல்லாம் கட் பண்ணி எடுக்கணும். இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்படி 3 பீஸும் நம்ம வந்துட்டு ஒட்டை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு பாருங்க, இதை 3 பீஸையும் நம்ம வந்துட்டு அழகாக கட் பண்ணி எடுத்துடுறோம். எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, இந்த ப்ளவுஸை வந்துட்டு எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டிச் பண்ணி வச்ச ப்ளவுஸை எடுத்துகிட்டு சென்ட்ரு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த சைடும் கீழேயும் சென்ட்ரு மார்க் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, இந்த பேட்ச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேட்ச் வந்துட்டு சென்ட்ரு பார்த்து நம்ம வந்துட்டு லெவலாக இதை சென்ட்ரு பார்த்துக்கணும். இப்போ 3 பேட்ச்சு நீங்கள் வச்சு பார்க்குறதா இருந்தாலும் வச்சு பார்த்துக்கலாம். உங்களுக்கு கரெக்டாக ஈவனாக வர மாரி நீங்கள் ஃபஸ்ட்டு வச்சு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு கரெக்டாக நம்ம வந்துட்டு இந்த லீஃபை வந்துட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கிறோம். ஸ்டிச் பண்ணி எடுக்கிறோம். எடுத்துட்டு அதே போல் வந்துட்டு இந்த 3 லீஃபையும் நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறோம். 3 லீஃபையும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கிறோம். ரொம்ப ஈஸி தாங்க. இந்த டிசைன் பார்க்குறதுக்கே ரொம்ப சுலபமாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஈஸி தான், சீக்கிரம் நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். புதுசாக வந்துட்டு பழகுறவங்க ஈஸியான மெத்தடில் நீங்கள் ஈஸியாக பழகிடலாம். ஸ்டிச் பண்ணிவிடுங்க. இப்போ வந்துட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். முடித்த பிறகு என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம வந்துட்டு அந்த பிசுரோடெல்லாம் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இவங்க வந்துட்டு லேஸ்லாம் எதுவும் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோல்டன் கலர் வந்துட்டு ஜரி அந்த கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளாத்தில் லேஸுக்கு பதிலாக அந்த கிளாத்தை வந்துட்டு ஒரு 1/4 இன்ச்சு மடித்து ஸ்டிச் பண்ணிக்கிங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் லேஸ் வைக்கிற மாதிரியே இந்த கிளாத்தை வந்துட்டு நீங்கள் இதில் வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறீங்க. லேஸ் மாதிரியே தான் இருக்கும். நம்ம வந்துட்டு கோல்டன் கலர் கிளாத்து இங்கே பாருங்கள், லேஸ் மாதிரியே தான் இருக்கும். இதை சுற்றி நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக இதை நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. இந்த லீஃபு சுற்றியே நம்ம ஸ்டிச் பண்ணணும். பண்ணும்போது அந்த பீஸுலெல்லாம் வந்துட்டு இதில் மறைஞ்சிடும். அதனால தான் நம்ம வந்துட்டு இந்த மெத்தடில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோம்.
இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த ஸ்டிச்சிங்கில் ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்துட்டு எப்படி பண்ணணுன்ட்டு கூட சொல்லித்தரேன் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக. ஆனால் எனக்கு டைம் இல்லாத ஒரே காரணம்தான். இல்லைன்னா நான் வந்துட்டு ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருப்போம். கொஞ்சம் டைம் இல்லாததுனால அப்லோட் பண்ண முடியல நம்மளால் வீடியோ எடுத்து. இது போல் சுற்றி நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு கடைசியில் அந்த ஷேப்பை வந்துட்டு இந்த சைடு எப்படி ஷேப்பில் ஸ்டிச் பண்ணியிருக்கோமோ அதே போல் இந்த சைடை நம்ம ஷேப்பில் வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறோம். ஸ்ட்ரெயிட்டாக அப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு போகிறோம். கரெக்டாக இப்படி ஸ்டிச் பண்ணிவிடுங்க. எப்படி நம்ம ரவுண்டு சுற்றி சுற்றி நம்ம ஸ்டிச் பண்ணோமோ அதே போல் செகண்ட் லைன் நம்ம பண்ணும்போதும் அதே போல் ரவுண்டு சுற்றி சுற்றி தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். இது போல் பண்ணிக்கிங்க. இது போல் ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. இப்போ வந்துட்டு இந்த இதில் வந்துட்டு நம்ம போட்டிருக்க மாட்டோம், அதில் ஒரு ஸ்டிச் இப்போ போட்டுருங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வந்துட்டு ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம். இதில் வந்துட்டு அவங்க பீட்ஸ் கேட்டிருந்தாங்க. அந்த ஃப்ளீட் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு பீட்ஸ் கேட்டிருந்தாங்க. அந்த பீட்ஸை வந்துட்டு நம்ம இது போல் வந்துட்டு ஒரு டபுள் த்ரெட் எடுத்து அதை ஃபோராக மடிச்சுக்கிறோம். மடித்து நம்ம நீடில் போட்டுட்டு இந்த பீட்ஸை வந்துட்டு இதில் நம்ம கோக்குறோம். கோர்த்து ஒரு ஒரு அந்த ஃப்ளீட்ஸ்லேயும் நம்ம வந்துட்டு இந்த பீட்ஸை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். அது கிளாத்தும் பீட்ஸும் ஒரே கலராக இருக்கிறதுனால உங்களுக்கு கரெக்டாக வீடியோவுக்கு தெரிய மாட்டேங்குது. ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க. இந்த பீட்ஸ் எல்லாம் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிடுறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம தைச்சிடலாங்க. இப்போ வந்துட்டு எல்லாமே ஸ்டிச் பண்ணி நம்ம முடிச்சிடுறோம். நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் எனக்கு தேவை. சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.